அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றிய யாரும் அறிந்திராத அபூர்வ தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீனாட்சி அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரைனாவே சித்திரை திருவிழா தாங்க. வருடம் முழுவதும் மீனாட்சி அம்மனுக்கு திருவிழா காலந்தாங்க. சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் தனிச்சிறப்பு உண்டுங்க. அப்பொழுதுதான் மதுரை அரசியின் பட்டாபிஷேகமும் திருக்கல்யாண வைபவமும் நடைபெறுங்க. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு 12 மாதங்களும் திருவிழா தாங்க. ஓராண்டில் 274 திருவிழாக்கள் நடைபெறுதுங்க. ரிஷப வாகனத்தில் சிவனை தரிசனம் செய்வது விசேஷமாகுங்க. சொக்கநாத பெருமான் ஆண்டு முழுவதும் நடைபெறும் திருவீதி உலாக்களில் மொத்தம் 16 முறை ரிஷப வாகனத்தில் எழுந்தருளுறாருங்க. சித்திரை திருவிழாவின் போது 2 மற்றும் 12 திருநாட்களில் ரிஷப வாகனத்தில் அவர் அருள் பாலிக்கிறாருங்க. சித்திரை திருவிழாவின் 4ஆம் நாளில் சுவாமி அம்பாளுடன் வில்வபுரம் பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறாருங்க. வில்வ இலையில் நிரம்பிய பகுதி பின்னாளில் வில்லாபுரம் என அழைக்கப்படுதுங்க. பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளும் ஈசன் பக்தர்களின் பாவங்களை போக்கி அவர்களுக்கு நிவர்த்தி அளிக்கிறாருங்க. அதனால் அது பாவக்காய் மண்டபம் என அழைக்கப்படுதுங்க. முற்காலத்தில் இந்த பகுதியில் பாவக்காய் விளைச்சல் அதிகமாக இருப்பதால் இங்குள்ள மண்டபத்தில் எழுந்தருளிய சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கு பாவக்காய் நெய்வேத்தியம் செய்தாலும் இந்த மண்டபத்திற்கு பாவக்காய் மண்டபம் என பெயர் ஏற்பட்டது என்று சொல்லப்படுதுங்க. மதுரை மண்ணில் ஈசன் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் ஏராளமானவை. அவற்றில் சிலவற்றை பார்க்கலாம். வேடர்பலி லீலை, வளையல் விற்று நரியை நரியாக்கியது, பிட்டுக்கு மண் சுமந்தது உள்ளிட்ட திருவிளையாடல்கள் ஆவணி மூல திருவிழாவின் போது நிகழ்த்தி காட்டப்படுதுங்க. திருச்சியை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த திருமலை நாயக்கருக்கு மண்டை சளி நோய் வந்ததுங்க. ஒரு நாள் அவர் கனவில் மதுரைக்கு போய் திருப்பணிகள் செய் என மீனாட்சி அம்மன் கனவில் தோன்றி கூறினாராங்க. அவ்வாறே அவர் திருப்பணிகளை செய்தார். திருமலை நாயக்கர் திருப்பணிகளை செய்ய செய்ய அவருக்கு ஏற்பட்ட மண்டை சளி நோயானது குணமடைந்ததாங்க. திருமலை நாயக்கர் மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தாருங்க. வைணவரான திருமலை நாயக்கர் சொக்கநாதர் மேலும் அன்னை மீனாட்சி மீதும் பக்தி கொண்டு செய்த திருப்பணிகள் ஏராளங்க. திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் தாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் விரிவாக்கம் செய்யப்பட்டது என்று மதுரை திருப்பணி மாலை என்ற ஓலைச்சுவடி தெரிவிக்கிறதுங்க. மதுரை காஞ்சி என்னும் சங்க இலக்கிய நூல் மீனாட்சி கோவிலின் பிரம்மாண்டத்தையும் சுந்தரபாண்டிய மன்னர் காலத்தில் கிழக்கு கோபுரம் கட்டப்பட்டதையும் கோவிலின் பெருமைகளையும் விரிவாக கூறுகிறதுங்க. நாயக்கர் மன்னர் காலத்துக்கு முன்பு வரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தைப்பூசத்தில் திருக்கல்யாண உற்சவமும் மாசி மாசத்தில் தேரோட்டமும் மாசி மகத்தன்று மீனாட்சி பட்டாபிஷேகமும் நடைபெற்று வருதுங்க.
மீனாட்சி அம்மை பாண்டிய மன்னரின் குலதெய்வம் என்பதால் பாண்டிய மன்னரின் பூவான வேப்பம்பூ மாலையை பட்டாபிஷேகத்தின் போது அணிவிக்கிறாங்க. திருக்கல்யாணத்தை நடத்தி வந்த குலசேகர பாண்டியன், உக்கிர பாண்டியன் வழிவந்த பட்டர்கள் தாங்க இப்பொழுது மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாணத்தை நடத்தி வராங்க. திக்விஜயம் என்பது போர் புரிவதில்லைங்க. 8 திசைகளில் உள்ளவர்களை அன்னை மீனாட்சி தன் அன்பினால் அரவணைத்து கொள்ளும் நிகழ்ச்சியாகுங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துக்கு வழி வழியாக மங்கள நாள் செய்து தரும் ஊர் திருமங்கலமாகுங்க. அன்னையின் கண்களுக்கு மை கொண்டு வரும் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிட்டான் பட்டியாகுங்க. திருக்கல்யாணத்தின் போது திருப்பரங்குன்றம் பவளக்கனிவாய் பெருமாளே மீனாட்சியின் சகோதரராக வந்து அன்னையை சொக்கநாதருக்கு தாரை வார்த்து கொடுப்பாருங்க. ஆனால் புராணத்தின்படி யுகப்பெருமாளான மதுரை கூடழக பெருமாள் தாங்க. மீனாட்சி கோவிலின் புது மண்டபத்தில் உள்ள தாரை வார்க்கும் சிற்பங்களில் இருப்பவர் கூடழகரே ஆவாருங்க. அம்மன் சந்நிதி, சுவாமி சந்நிதி நுழைவாய்க்கு மத்தியில் பழைய கல்யாண மண்டபம் உள்ளதுங்க. மண்டபத்தின் பின்னால் வரையப்பட்டுள்ள ரகோலம், பூகோளம் என்ற நுணுக்கமான இரண்டு சித்திரங்களும் இன்றைய அறிவியல் சிந்தனைகளை அந்த காலத்திலேயே வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றனங்க. திருக்கல்யாணத்தை காண வரும் பக்தர்களின் கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே தாங்க இருக்கிறது. மட்டும்தான் அன்னை மீனாட்சி பட்டாபிஷேகம் நிகழ்ந்த பிறகு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறதுங்க. திருக்கல்யாணத்துக்கு முந்தைய நாள் இரவும் திருக்கல்யாணத்தன்று சுமார் 1 லட்சம் பேர் ஆண்டுதோறும் திருக்கல்யாண விருந்தில் கலந்து கொள்கிறாங்க. திருக்கல்யாணத்தன்னைக்கு இரவு பூப்பல்லாக்கில் அன்னையும் யானை வாகனத்திலே சாமியும் வருவாங்க. முன்னாடியெல்லாம் தங்க அம்பாரி யானை வாகனத்தோட வருவாங்க. சொக்கர் தங்க அம்பாரியில் அமர்ந்து காட்சி கொடுப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. பார்ப்பவர்களையே மெய் சிலிர்க்க வைக்குங்க. மீனாட்சி அம்மன் கோவிலை நகரும் கோவில் என்று தேவர்கள் சிறப்பாக போற்றுகிறாங்க. எல்லா உற்சவ நாள்களிலும் நடை திறக்கப்படுகிற மீனாட்சி கோவில் தேரோட்ட தினத்தன்று மட்டும் நடை சாத்தப்பட்டு இருக்குங்க. சுந்தரேஸ்வரர் பெரிய தேரிலும் அன்னை மீனாட்சி தேவி சிறிய தேரிலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. தேவர்கள் சிவபுராணமும் திருவிளையாடற் புராணமும் சிற்பங்களாய் மீனாட்சி அம்மன் கோவிலில் இடம்பெற்றுள்ளனங்க. குதிரையில் ஆற்றில் இறங்கும் கள்ளழகரை வெள்ளி குதிரையில் வீரராக பெருமாள் வரவேற்பாருங்க. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்குதிரை மண்டபங்கள் தான் கள்ளழகருக்கு அமைக்கப்பட்டு இருந்துச்சுங்க. சோழவந்தான் அருகே திருவேங்கடத்துக்கும் சமயநல்லூருக்கும் இடையில் இருக்கிற தேனூரில் உள்ள வைகையில் தாங்க அழகர் காலங்காலமாக ஆற்றில் இறங்குவாருங்க. அழகருக்கு அலங்காரம் செய்யப்படும் ஊர் தாங்க அலங்கார நல்லூருங்க. பின்னாளில் அலங்காநல்லூர் என அழைக்கப்படுதுங்க. மண் சாலைகளில் புழுதி பறக்காமல் இருக்க தண்ணீர் தெளிக்கும் பழக்கம் இருந்து வந்துச்சுங்க. அழகர் மலையிலிருந்து புறப்படும் கள்ளழகர் வேடம் கொண்ட பக்தர்கள் அவரை பின்தொடர்ந்து செல்வாங்க. கள்ளர் கொண்டையிட்டு கொண்டையில் குத்திட்டு சொருகி கரங்களில் வளைத்தடி, வளரித்தடி மற்றும் சாட்டைக்கம்பு ஆகியவற்றை ஏந்தி காதுகளில் கல் பதித்த வளையத்துடன் கடுக்கனும் அணிந்து கருப்பு வண்ண ஆடைகளோடு பக்தர்கள் கள்ளழகர் வேடத்தில் கள்ளழகரோடு மெய்சிலிர்க்க புறப்பட்டு செல்வாங்க. மதுரையில் பழைய காலத்து கல் மண்டபங்கள், தற்போது வணிகர்கள் பக்தர்கள் அமைந்திருக்கும் மண்டபங்கள் என மொத்தம் 400க்கும் மேற்பட்ட அழகருக்கான மண்டகப்படிகள் இருக்கின்றனங்க.
சர்க்கரை தீபம் சத்துரு நாசம் என்பாங்க. கள்ளழகரை சர்க்கரை தீபம் ஏற்றி வழிபடுகின்றனங்க. அழகர் மலையில் உற்சவமூர்த்தியான கள்ளழகர் அபரஞ்சி என்ற ஒரு வகை தங்கத்தினால ஜொலிக்கிறாங்க. அழகர் மலையின் நூற்புற கங்கை தீர்த்தம் தவிர வேறு எந்த தீர்த்தத்தில் அபிஷேகம் செஞ்சாலும் அவரோட திருமேனி கருத்து விடுமாங்க. திருவனந்தபுரத்தை அடுத்த அழகர் கோவிலில் தான் அபரஞ்சி தங்கம் உள்ளதுங்க. அழகர் தங்க பல்லாக்கு, தங்க குதிரை, கருடன், சேஷ வாகனம், கருண தண்டியல், பூப்பல்லாக்கு ஆகிய வாகனங்களில் பக்தர்களுக்கு எழுந்தருள்வாருங்க. அவதாரம் முடித்த வாகனங்களில் மோகினி அவதாரத்தில் ராமராயர் மண்டகப்படி பகுதிகளில் வலம் வருவாருங்க. அழகரோட வாகனத்துக்கு பாதுகாப்பாக வருவார் தல்லாகுளம் சப்பரத்தடியான் ஆவாருங்க. தல்லாகுளம் கருப்பணசாமி கோவிலின் மூலவராக வீற்றிருப்பவர் சப்பரத்தடியான் ஆவார். விஷ்ணு, சிவன் மூவரும் அருள் பாலிக்கின்றனர். குங்குமம், சந்தனம், விபூதி ஆகிய மூன்றும் இங்கு பிரசாதமாக வழங்கப்படுதுங்க. ஒரு காலத்தில் இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் ஆயிரப்பொன் சப்பாரத்தில் ஏறி கள்ளழகர் ஆசி வழங்குவாருங்க பக்தர்களுக்கு. கள்ளழகர் ஊர்வலத்தில் வருகின்ற உண்டியலின் எண்ணிக்கை மொத்தம் 26ங்க. அதில் 8 மாட்டு வண்டி உண்டியல், 18 கைவண்டி உண்டியல் ஆகுங்க. விரதமிருந்து அழகரை சுமக்கும் சீர்பாதம் தாங்கிகள் மொத்தம் 100 பேருங்க. மதுரை மீனாட்சி அம்மன் 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுகிறாருங்க. இது மற்ற கோவில்கள் இல்லாத சிறப்பு ஆகுங்க. அம்மனுக்கு 5 கால பூஜைகள் நடைபெறுங்க. மாலை நேரத்தில் தங்க கவசம், வைரகிரீடம் போன்ற அலங்காரங்களும், காலையில் சின்ன பெண் போன்ற அலங்காரமும், உச்சி காலத்தில் மடிசார் புடவையில், இரவு அர்த்த ஜாமத்தில் வெண்படலான புடவை என்ற அலங்காரங்களுடன் அன்னையை காண 1000 கண்கள் வேணுங்க. பள்ளியறை அம்மன் சன்னதியும் இருக்கிறதுங்க. இரவு சுந்தரேஸ்வரரின் வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியில் இருந்து பள்ளியறை வருங்க. பாதுகைகள் வந்த பின்பு அன்னைக்கு விசேஷ ஆர்த்தி, மூக்குத்தி தீபாராதனை நடைபெறுங்க. அம்பிகையின் சன்னதி மூடப்பட்டு பள்ளியறையில் பூஜை, பால், பழங்கள், பாடல்கள், வாத்திய இசை என சகல உபசாரங்களும் இரவு நடை சாத்தப்படுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பள்ளியறை பூஜையானது மிக சிறப்பாக நடைபெறுங்க. மதுரையில் பள்ளியறை பூஜையானது பார்க்க பார்க்க கண்கொள்ளாத காட்சியாகுங்க. பள்ளியறை பூஜை சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்துவதால் இந்த தரிசனத்திற்கு சிறப்புகள் அதிகங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் பள்ளியறை பூஜை தரிசனத்தால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. காலையில் மீனாட்சியின் சிறுபிள்ளை அலங்காரத்துடன் நடக்கும் ஆராதனையை தரிசித்து மனமுருகி வேண்டிக் கொண்டால் கட்டாயம் நல்ல பலன்கள் தருவாள் அன்னை மீனாட்சி அம்மாள். தொழில் மற்றும் வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் அன்னையின் வைர கிரீட அலங்காரத்தை கண்டால் முன்னேற்றம் ஏற்படுங்க. எல்லாம் விட எல்லா அலங்காரத்திலும் அம்மனை காண புண்ணியம் செஞ்சிருக்க வேணுங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் பிரசாதமாக தரப்படும் தாளம்பூ, குங்குமப்பூ ஆகியவை பிரசித்தி பெற்றவையாகுங்க. மீனாட்சி அம்மன் கோவில் தமிழகத்தில் உள்ள 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களில் மூல கோவிலாக உள்ளதுங்க.
இந்த கோவிலின் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுதுங்க. தேவலோகத்தின் அரசனான இந்திரனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கட்டப்பட்டது என்று கூறப்படுதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.